திரு கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டு ஒரு பித்தனை போல அன்புற்றிருந்தார். அந்த அன்பை உலகம் அறியும் விதமாக சிவபெருமான் திருவிளையாடல் புரிந்தார். தன் கண்களில் ரத்தம் வரும்படியாக செய்தார். அப்போது தன் கண்களை பெயர்த்து சிவபெருமானுக்கு பொருத்தினார் கண்ணப்பர். மீண்டும் மற்றுமொரு கண்ணிலிருந்து ரத்தம் வந்தது. அப்போது மற்றுமொரு கண்ணையும் பெயர்க்க முற்பட்ட போது சிவபெருமான் தடுத்தாட்கொண்டார். அவருடைய பக்தியை மெச்சி சிவபெருமான் வரம் அருளினார். இதேபோல திருமால் தன்னுடைய சக்கராயுதத்தை பெற வேண்டி சிவபெருமானை நோக்கி இருபத்தோரு நாள் பூஜை செய்ய முடிவு செய்தார். தினமும் ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு பூஜை செய்து வந்தார். முக்கண்ணன் அங்கே ஒரு சோதனையை திருமாலுக்கு தந்தார். இருபது நாட்கள் பூஜை சிறப்பாக நடந்து முடிந்தன. இருபத்தோராம் நாள் பூஜைக்காக மலர்களை பறிக்க சென்ற போது அங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மலர்கள் மட்டுமே இருந்தன. என்ன செய்வது என்று சிந்தித்த திருமால் தன்னுடைய கண்களை பறித்து மலராக அர்ச்சனை செய்தார். அவரின் பக்தியை மெச்சி சிவபெருமான் சக்கராயுதத்தை திருமாலுக்கு வழங்கினார். இந்த அற்புத நிகழ்வு நடந்த தலம் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள திருவிழிமிழலை என்ற விழிநாத சுவாமி கோவில்தான். இத்தலம் தேவார பாடல்கள் பெற்ற அறுபத்தி ஓராவது தலமாகும். ஞான சம்பந்தருக்கும் அப்பருக்கும் பொற்காசுகளை இந்த இறைவன் வழங்கிய இடம் இதுதான். இத்தல இறைவன் மீது பாடப்பட்ட வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற தேவார பதிகத்தை பாடினால் செல்வம் வந்து சேரும். எழுந்தருளி இருக்கக்கூடிய மாப்பிள்ளை சுவாமி சிவபெருமான் திருமண தடைகளை நீக்கி அருள் வழங்குகிறார். தீராத வழக்குகளையும் தீர்த்து குழந்தை பேறு அருளல் போன்ற பல்வேறு நலங்களை இத்தல இறைவன் தந்து அனைவருக்கும் அருள் புரிந்து வருகிறார்.